ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து லேட் ஆகிடுச்சு. நாங்கள் காலையில் 5 மணிக்கு எழுந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. சரி, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வேலை முடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் வேலை அதிகம், அதனால நான் வேலையை முடிச்சுட்டு இவ்வளோ நேரம் தான் வீடியோ போட வேண்டியதாக இருக்குது. இப்போ 7 மணி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு மேலே தான் வீடியோ 7 மணி, சாரி, இப்போ 8 மணி ஆகும். இதுக்கு மேலே தான் வீடியோவே அப்லோட் பண்ணுவேன். சரி, மறக்காம நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம போட வீடியோ எல்லாம் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு சேரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கைலாஷ் மலைக்கு கூட ரைடு கிளம்ப போகிறோம். அப்புறம் அங்கேருந்து Ladakh க்கும் போக போகிறோம் சைக்கிளில் தான். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. அப்புறம் ரைடு பண்ணுறவங்க சேஃபாக ரைடு பண்ணுங்கள், ஹெல்மெட் மாட்டிக்கோங்க. சரிவா, சேஃபாக இருங்க, சேஃபாக ரைடு பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக யாரான வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க கைஸ். ஓகே, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா கைலாய மலை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மேஜிக் மாதிரி அங்கே எப்பவுமே ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்குமா. ஆனால் நம்ம இந்த பார்த்தீங்கன்னா அங்கே போக போகிறோம். அங்கே எப்படி என்ன எப்படியெல்லாம் இருக்குதுன்ட்டு நம்ம காட்ட போகிறோம் வீடியோவில். பர்மிஷன் வாங்கின்னு தான் போனோம், அதனால நம்ம பர்மிஷன் வாங்கின்னு தான் போக போகிறோம் இந்த வாட்டி. சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.